பரணி நட்சத்திரம் 11ஆம் தேதி ஈவினிங் 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. கிட்ட 6:09க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் 12ஆம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் 4 மணி வரலும் இருக்குது. சரிங்களா? இதில் ரொம்ப முக்கியமான நேரம் எதுன்னு கேட்குறீங்களா? பிரம்ம முகூர்த்த நேரம். அதில் தான் 12ஆம் தேதி ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எப்போ 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள யம தீபம் ஏற்றி வைங்க. யம தீபம் எங்கே ஏற்றி வைக்கணும்னு கேட்குறீங்களா? வீட்டுக்குள்ளே ஏற்றக்கூடாது. அதே மாதிரி முன்னாடி நாளே என்ன பண்ணுங்க, தனியாக ஒரு அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அகல் விளக்கு இப்போ நார்மலாக வந்து திசை பார்க்குற மாதிரி ஒரு பக்கமாக இந்த மாதிரி விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த யம தீபம் தெற்கு நோக்கி தான் ஏற்ற வேண்டும். அந்த தீபம் வந்து தெற்கு நோக்கி இருக்க வேண்டும். சரி, எங்களுக்கு டைரக்ஷன்லாம் பெருசாக தெரியாதுங்க. திரிமுக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது விளக்கு இருக்கும், நடுவில் தீபம் எரியும், நடுவில் திரி போட்டு தீபம் எரியும். அந்த விளக்கை வாங்கி வச்சுக்கோங்க. அகல் விளக்குலேயே கிடைக்குது. இல்லை உங்களுக்கு பித்தளையில கிடைக்குதா ரொம்ப நல்லது, இருந்துச்சுனாலும் ஓகே. ஆனால் புதுசாக தான் வாங்க வேண்டும். வீட்டில் இருக்க விளக்கை எடுக்கக்கூடாது. நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க, திரி வாங்கிக்கோங்க, ஒரு 4-5 செங்கல் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டு வாசலில் கொஞ்சம் நகர்த்தி, வீட்டு வாசல் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டு வாசல் ஏற்றக்கூடாது, கொஞ்சம் நகர்த்தி, அது எந்த பக்கம் வேணாலும் நகர்த்திக்கலாம். கொஞ்சம் நகர்த்தி செங்கல், ஏன்னா காலையில் நம்ம விளக்கேற்றும் போது காற்று அடிக்குங்களா, காற்று வந்து அணையும். அதுக்காக தான் செங்கலை பக்கமாக அடுக்கி வச்சுட்டு நடுவில் விளக்கு வச்சுட்டு அந்த தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் போட்டு ஏற்றுங்க. சரிங்களா? அந்த விளக்கு ஏற்றிட்டு மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. இதை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டால், நம்ம முன்னோர்களுக்கு திதி செய்ய மறந்தவங்க, திதி செய்யாமல் இருக்கோம், இத்தனை வருஷமாக திதி செய்யாமல் இருக்கிறவங்க.